குதிச்சு ஆடி வர அம்மா கும்மரச்சம் போட்டு வர. குதிச்சு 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 ஆடி வர அம்மா கும்மரச்சம் போட்டு வர. கொம்பு கேட கொம்பு கேட வெட்ட சொல்லி அவ கொலவே சத்தம் போட்டு வாரா. அம்மா கொலவே சத்தம் போட்டு வாரா.
அம்மா குதிச்சி குதிச்சி ஆடுவாளாம் தாயே கும்மரிச்சோம் போடுவாளா. குதிச்சி குதிச்சி ஆடுவாளாம் தாயே கும்மரிச்சோம் போடுவாளா. கொம்பு கீடா கொம்பு கீடா வெட்ட சொல்லி தாயே கொம்பு கிடாய வெட்ட சொல்லி ஆத்தா குலவ சத்தம் போடுவாளா.
அவ கொலவே சத்தம் போடுவாளாம். வாராளம்மா வாராளே அவ வடக்கிருந்துமே வாராளாம்.
ஏ வாராளம்மா வாராளே தாய வடக்கிருந்துமே வாடியா ஓடியா.
ஏ முப்புடாதி வாராளே அம்மா அரசனங்க வாராளாம்.
ஏ முப்பூடாதி வாராளே தய அரசர் நங்க வாராளே.
எம்மா முப்புடாதி வாராளாம் தாய அரசனங்க வாராளாம்.
ஏ முப்பூடாதி வாராளே தய அரசர் நங்க வாராளே.
ஏ எசக்கி அம்மா வாராளாம் தீப்பாச்சி மாறி வாராளாம்.
ஏ வாராளம்மா வாராளே தய மாரியம்மா வாராள.
ஏ வாராளம்மா வாராளே அவ வடக்கிருந்துமே வாராளாம்.
ஏ வாராளம்மா வாராளே தய வடக்கிருந்துமே வாராள.
அவ குதிச்சு குதிச்சு ஆடி வாராய் அம்மா கும்மரச்சம் போட்டு வாரா. கொம்பு கேட கொம்பு கேட வெட்ட சொல்லி அவ கொலவே சத்தம் போட்டு வாரா. அவ கொலவே சத்தம் போட்டு வாரா. தங்கம்மா.
அம்மா குதிச்சி குதி.
இது போன்ற நிகழ்ச்சிகளை உங்களுக்கு தொடர்ந்து வழங்க எங்கள் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.